முக்கிய செய்தி காவல்துறை அதிகாரிகள் தன்னை டார்கெட் செய்வதாக மயிலாடுதுறை சுந்தரேசன் புகார் தெரிவித்திருக்கிறார் எஸ்பி சொன்னதெல்லாம் பொய் என டிஎஸ்பி சுந்தரேசன் புகாரில் தெரிவித்திருக்கிறார் சிவகாஞ்சியில் ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் கஸ்தூரி கொலை வழக்கை பற்றி விசாரித்ததால் எனக்கு நெருக்கடி அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் இது குறித்து டிஎஸ்பி சுந்தரேசன் அளித்த பேட்டி பார்க்கலாம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த நவம்பர் நவம்பர் மாதம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த மாவட்டத்தில் நான் பணிபுரிகிறேன் பத்திரிகை நண்பர்கள் எல்லோருக்கும் பொதுமக்களுக்கும் மேல் அதிகாரிகளுக்கும் அனைவருக்கும் தெரியும் நான் சட்டப்படி புரோஹிபிஷன் அஃபண்டஸை இந்த மாவட்டத்தில் இது காரைக்கால் பார்ட்ரு கடுமையான நடவடிக்கை எடுத்து சட்டத்தின் முன்பு நிறுத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற ஒரு புரோஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் எனது கீழ் வந்து ரெண்டு பிரிவு இருக்குது ஒன்று சீர்காழி சப்டிவிஷன் இருக்குது இன்னொன்று மயிலாடுதுறை சப்டிவிஷன் இருக்குது உங்களுக்கு எல்லாரும் அனைவருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன் இந்த ப்ரெஸ் மீட் வந்து எனக்கு தெரியும் நான் காக்கி உடுப்பில் தான் நான் கொடுக்குறேன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடத்துடைய இன்ஸ்பெக்டர் சப்இன்ஸ்பெக்டர் டேரக்டர் நான் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருட காலமாக காவல்துறையில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் நான் மேலதிகாரிகளிடம் இருந்து வந்து நல்ல ஒரு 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 இது பெற்ற மதிப்பு மிக்க ஒரு சொல்புற்று பெற்று தான் பல்வேறு இடங்களில் வேலை செஞ்சுருக்கிறேன் நான் வந்து இன்டெலிஜென்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடியில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் நான் வந்து உளவு பிரிவு பிளஸ் லான் ஆர்டர் குற்றப்பிரிவு தென் எஸ்பி செக்யூரிட்டி தென் ஸ்பெஷல் டிவிஷன் கமாண்டோ ஃபோர்ஸ் மாநில மனித உரிமை ஆணையத்தில் கடந்த ஐந்து வருட காலமாக நான் பணிபுரிந்து அதிகாரிகளிடம் நற்பன் நல்ல மதிப்பு பெற்றிருக்கிறேன் நான் போலீஸில் வந்து எனக்கு தெரியும் இதற்கு பிறகு எனக்கு என்ன பிரச்சனை வரும்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சுதான் நான் இதை வந்து சுய நினைவோடு நான் கொடுக்குறேன் ஏன்னா ஐ வாஸ் டோட்டலி கன்ஃபியூஸ்ட் ஐ வாஸ் டோட்டலி பிளைண்ட் ஐ ஆம் டோட்டலி இன் மென்டல் அகனி ஐ ஆம் டோட்டலி இன் ஸ்ட்ரெஸ் பிகாஸ் தி சீனியர் ஆஃபீஸர்ஸ் ஆர் டார்கெட்டிங் மீ ஃப்ரம் த டே வேறு ஐ என்கொயர்டு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் ஒரு முக்கியமான வழக்குகளை விசாரிச்சிருக்கேன் பல வழக்குகளை விசாரிச்சிருக்கிறேன் ஆனாலும் அப்பயும் என்னுடைய உயர் அதிகாரிக்கு மேல நான் எந்த விதமான ஒரு இதையும் நான் சொல்லலை ஏன்னா இது வந்து ஒரு டிசிப்ளின் டிபார்ட்மெண்ட் எனக்கு எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியும் பொதுமக்களுக்கு தெரியும் இன்னைக்கு வேற வழி இல்லாத நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு நான் மனித உரிமை ஆணையத்துல வேலை செய்யும் போது காஞ்சிபுரத்துல சிவகாஞ்சி காவல் நிலையத்துல ஒரு முக்கியமான வழக்க ஆய்வாளருக்கு கஸ்தூரி இறந்து போனதை விசாரிச்சு பிளாக் அண்ட் ஒயிட்ல இதுல போலீஸ் வந்து சித்திரவதை உண்டு சித்திரவதில போலீஸ் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க சில உயர் அதிகாரிகள் சில காவலர்கள் உதவி ஆய்வாளர்கள் ஆய்வாளர்கள் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்ற ஒரு ரிப்போர்ட்டை நான் என்னுடைய சேர்பர்சன் திரு மணிக்குமார் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் கேரளா இன்சார்ஜ் ஆஃப் ரைட்ஸ் கமிஷனுடைய சேர்பர்சன் அவருக்கு அறிக்கை கொடுத்தேன் பிரிமினரி அறிக்கை கொடுத்தேன் அந்த அறிக்கையை அவர் என்ன பண்ணார் அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சார் ஹோம் செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி டிஜிபி சார் உடனடியாக என்னை அங்கிருந்து மாற்றுதல் பண்ணாங்க இதுக்கு அந்த சேர்பர்சனு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து என்னை மாற்றக்கூடாது இந்த மாதிரி அதிகாரிகளை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி என்னை அங்கே தொடர்ந்து ஒரு மாத காலமாக அங்கே பணியில் வச்சு அதுக்கப்புறம் அவருக்கு நெருக்கடி கொடுத்த உடனே வேறு வழி இல்லாமல் நான் அங்கிருந்து மாற்றப்பட்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான் வந்து இன்னையோடு பார்த்தீங்கன்னா ஒம்பது மாத காலம் ஆகுது இதில் ஆயிரத்தி இரநூறு வழக்குகளை பதிவு பண்ணியிருக்கோம் மயிலாடுதுறையிலையும் சீர்காழியிலையும் பண்ணியிருக்கோம் அறுநூறுலேருந்து எழுநூறு கைது பண்ணியிருக்கோம் கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம் கஞ்சா வழக்குகள் புரோகிபிஷன் வழக்குகள் என்ஃபோர்ஸ்மெண்டில் இருக்கிற அனைத்து உத்தரவுகள் இங்கே இருக்கிற எஸ்பி அவங்க திரு ஸ்டாலின் அவங்களுடைய ஐபிஎஸ் அவர்களுடைய உத்தரவாகட்டும் எங்களுடைய மேலதிகாரி ஏடிஜிபி என்ஃபோர்ஸ்மெண்ட் அவங்க உத்தரவு ஆகட்டும் எல்லா உத்தரவையும் மதித்து செயல்பட்டு இருக்கிறோம் பல்வேறு மெமோ வருது வரணும் போலீஸில் வேலை செஞ்சால் வரும் போலீஸில் வேலை செஞ்சால் வந்து எல்லாம் கேள்வி கேட்பாங்க அதுக்கு உண்டான பதில் அறிக்கையெல்லாம் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு எனக்கு வந்து என்னென்ன ஒரு கஷ்டம் என்னன்னா எங்கள் உயர் அதிகாரி எனக்கு மேல இருக்கிற உயர் அதிகாரி மாவட்ட கண்காணிப்பாளர் ஒரு மறுப்பு அறிக்கையை அதுதான் வேதனையாக இருக்கு அதாவது வாகனமே என்கிட்ட பறிக்கப்படலை அப்படின்னு கூட சொல்கிறார் ஃப்ரெஷை கூப்பிட்டு தவறான இதெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்கிறார் ரைட் ஓகே ஐ அக்செப்ட் இட் நான் என்ன சொல்ல வரேன்னா நடந்த அஞ்சு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாந்தேதி என்னுடைய டிரைவர் வடிவேலுன்றவர் பொலரோ வெஹிக்கிளில் அவரும் இருக்காரு அப்படி இருக்கிறவர் என்ன பண்ணுறாரு இந்த மாவட்டத்தில் ஏஆர்எஸ்ஐ திரு செந்தில் குமார் அவர் வந்து இந்த வாகன உடனடியாக ஆனரபிள் மினிஸ்டர் திரு மையநாதன் அவங்களுக்கு எஸ்காட்டுக்கு வண்டி வேணும்னு சொல்கிறாங்க நான் சொன்னேன் புரோட்டோகால் படி அது மாதிரி கொடுக்க முடியாது ரெண்டாவது நான் இன்டென்சிவ் ரைட்டில் இருக்கிறேன் இந்த வாகனத்தை நான் கடுக்க முடியாது அப்படி இந்த வாகனத்தை கொடுக்கணுன்னா நீங்கள் ஒரு ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுங்கள் நான் வண்டியை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னேன் அதுக்கு அந்த வடிவேல் போலீஸ்கிட்ட அந்த ஏஆர்எஸ்ஐ நான் உங்கள் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு அவரும் நீங்கள் டிஎஸ்பி கிட்ட சொல்லிட்டார் சொல்லிட்டாரு உடனடியாக அந்த கிட்ட பேசுகிறாரு நான் மறுப்பு தெரிவிச்சுட்டேன் அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழித்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது பேட்ச் தொண்ணூற்றி ஆறாவது பேட்ச் எஸ்ஐ டைரக்ட் எஸ்ஐ இன்னைக்கு வந்த ரெண்டாயிரத்தி பழைய பழைய எட்டாம் உடைய இன்ஸ்பெக்டர் எஸ்பி இன்ஸ்பெக்டர்னு இருந்துக்கிட்டு என்ன நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேயே இருந்துட்டு வண்டியை உடனடியாக அனுப்புங்கன்னு சொல்றாரு நான் சொன்னேன் இந்த உத்தரவை நீங்களாம் எனக்கு பெருப்பிக்க முடியாது நீங்கள் வந்து எனக்கு மேல அதிகாரிகள் தான் நான் வண்டி அனுப்ப முடியும் ஆர்டர்ஸ் இல்லாமல் வண்டி அனுப்ப முடியாது சொன்ன உடனே அடுத்த பத்து நிமிடத்தில் மைக்கில் திரு நாகராஜ் கண்ட்ரோல் ரூம் அவர் எனக்கு சொல்கிறார் கட்டளையிடுறார் உடனடியாக நீங்கள் போய் திருச்செந்தூர் பாதுகாப்பு பணிக்கு போங்கன்னு சொல்கிறார் ரைட் முருகப்புறம் கூப்பிடுறாருன்னு சொல்லிவிட்டு திருச்செம் பந்தவத்துக்கு மைக்கிலேயே சொல்லிட்டு போய் அஞ்சாந்தேதி பாதுகாப்பு பணிக்கு போனேன் எனக்கு எந்த வண்டி என்கிட்ட கேட்டாங்களோ அதே வண்டியில் தான் நான் பயணம் செஞ்சேன் கிட்டத்தட்ட நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அஞ்சு ஆறு ஏழு மூன்று நாட்கள் நான் ப பயணம் செஞ்சேன் அதுக்கப்புறம் நான் அங்கே இருக்கும்போதே எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஒரு உத்தரவு வருது நீங்கள் உடனடியாக திருவாரூர் பந்தவஸ்து ஆனரபிள் சிஎம் பந்தவஸ்துக்கு உடனடியாக நீங்கள் போகணும் அப்படின்னோட நான் ஹெட் குவார்டர்ல வந்து ரிப்போர்ட் பண்ணிவிட்டு அன்னைக்கு நைட்டு கண்ட்ரோல் ரூமில் கூப்பிட்டு நான் வந்து இங்கே வந்து ரிப்போர்ட் பண்ணிவிட்டேன் ரெண்டு மணிக்கு நைட்டு கொடுக்குறேன் அதாவது ஏழாம் தேதி தேதி விடிய காலையில் சொல்லிவிட்டு எல்லாமே நான் சொல்கிற பதிவுகள் எல்லாமே ஜீரியில் இருக்குது எல்லாமே இருக்குது எதையுமே மறைக்க முடியாது ஒழிக்க முடியாது இந்த மாவட்டத்தில் இருக்கிற பார்க்குற அனைத்து காவலர்கள் அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியும் இங்கே என்ன கொடுமை நடந்துகிட்டு இருக்குன்னு இதுக்கு காரணம் முக்கியம் ஒன்று எஸ்பி திரு ஸ்டாலின் ஐபிஎஸ் இன்னொன்று ஆய்வாளர் ஸ்பெஷல் பிரான்ச் பாலச்சந்தர் எஸ்பிய கூட நம்ம எடுத்துக்கலாம் ஒரு அதிகாரியா இந்த பாலச்சந்தர் என்ன மட்டும் இல்லை பல அதிகாரிகளை புன்புறுத்துறாரு வேலை செய்ய விடாம பணி செய்கிறாரு இந்த மாதிரி பிரச்சனை பண்றாரு வண்டி வாகனத்தை வந்து நான் வந்து திருவாரூர்லேருந்து எட்டாம் தேதி எட்டேதி வந்து ஏழு எட்டு எட்டு ஒம்போது பத்தாம் தேதி திருவூர் பந்து பஸ் முடிச்சுட்டு பத்தாம் தேதி நைட்டு வந்து உடனே இறங்க கூட இல்லை வீட்டில் உடனடியாக வண்டி வேணும்னாங்க அப்பயும் கேட்குறேன் யாருக்கு இந்த வண்டி வேணும் திரு மெய்யநாதன் ஆனரபிள் மினிஸ்டருக்கு வண்டி வேணும் சார் அந்த ஏஆர்எஸ்சி தான் எங்கிட்ட பேசுகிறார் ரெக்வஸ்ட் பண்றாரு அப்பயும் சொல்றேன் இந்த வண்டி எஸ்காட் யூஸ் பண்ண முடியாது இது ப்ரோட்டோகால்ல கிடையாது புரோட்டோக்கால்ல நான் எஸ்பி செக்யூரிட்டியில இருந்தவன் எஸ்பி ல ஐஎஸ்ல இருந்தவன் இது வந்து செக்யூரிட்டியில புரோட்டோக்கால்ல கிடையாது நான் வண்டி கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணதனால இந்த வண்டியை ஏஆர்எஸ் கொடுத்தேன் ஆனா ஆனரபிள் மினிஸ்டர் அவங்களுக்கு போகல இந்த வண்டியை எடுத்து ஓரமா எடுத்து வச்சிட்டாங்க பத்தாம் தேதியிலிருந்து வண்டி இல்ல பதினொன்னாம் தேதி நான் மாவட்ட எஸ்பிக்கு தெரிவிக்கிறேன் சார் எனக்கு வண்டி இல்ல எல்லாத்துக்குமே ரெக்கார்ட் இருக்கு ஐ ஹவ் எவ்ரி இன் மை மொபைல் போன் ரெக்கார்ட் ஈச் அண்ட் எவ்ரி திங் இன்னையிலிருந்து இன்னொன்று சொல்றேன் உங்களுக்கு இந்த எட்டு மாத காலத்துல ஒரு நாள் கூட எஸ்பி என்கிட்ட சரியா போன்ல பேசுனதே கிடையாது அது என்ன காரணமோ அது கடவுளுக்கு தான் விழிச்சோம் ஆனா இந்த பத்தாம் தேதி வந்து வண்டியை நைட்டு வாங்கிட்டாங்க பதினொன்னாந்தேதி வரைக்கும் வண்டி வரல நான் வண்டி வரலன்னு சொன்னேன்னா அவர் தெரிவிக்கிறேன் எனக்கு ஒரு ரோட்லேயே ஓடவே முடியாத ஒரு வண்டி எனக்கு கொடுக்குறாங்க அந்த வண்டியை நான் என்ன சொல்றேன் சார் இந்த வண்டியில் போக முடியாது என்னுடைய டிரைவர் மணி பாரதி என்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு ஐயா இந்த வண்டி ரோட்ல யூஸ் பண்ண முடியாதுங்கய்யா சொல்றாரு பரவாயில்ல உயர் அதிகாரிகள் உத்தரவு கொடுத்துட்டாங்க வண்டியை எடுத்துட்டு வாங்க சொல்லியாச்சு வண்டி வந்துடுச்சு வண்டி வந்தோட அந்த வண்டியில நைட் கண்ட்ரோல் ரூம் அன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் நைட் ரவுண்ட்ஸ் போடுறாங்க வண்டியை என்னால் ஓட்ட முடியலன்றாரு டிரைவர் வண்டியை தள்ளி ஓட்டி கொண்டு போய் கொஞ்சம் தூரம் செக் போஸ்ட் கிட்ட தொழிலிடம் பக்கத்தில் வண்டி நின்று போச்சு இருந்து புகை வருது கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்றேன் ஏஆருக்கு சொல்றேன் எஸ்ஐ நம்ம ஏஆர்எஸ்க்கு சொல்றோம் எந்த நடவடிக்கை எடுக்கல அன்னைக்கு வண்டி ஓடலன்னு இல்லை வண்டி ஓடுது பட் இட் இஸ் நாட் குட் கண்டிஷன் டு ரோ ரோடு ரோட்ல ஓடுறதுக்கு வண்டி இல்லை வண்டியிலிருந்து புகை வந்தா எப்படி உகாந்துட்டு போக முடியும் ஒரு டிரைவர் உயிர் முக்கியம் இல்லையா உங்களுக்கு வேணா என் உயிர் உங்க என் உயிர் முக்கியம் இல்லை என் குடும்பத்துக்கு என் உயிர் ரொம்ப முக்கியம் முக்கியமா இல்லையா சார் முக்கியம் என் உயிர் ரொம்ப முக்கியம் அதனால் நான் சொல்லிட்டேன் இந்த வாகனம் ஓட்ட முடியாது இருந்தாலும் காலையில் வரைக்கும் மனசாட்சியோட என்னுடைய நைட்ரோன்ஸ் முடித்தேன் முடிச்சுட்டு அடுத்த நாள் அந்த வண்டியை கண்ட்ரோல் ரூமில் கொண்டு வந்துட்டு ஓட்டாச்சு ஓட்டுவிட்டு நான் கிட்ட தெரிவித்தேன் சார் வண்டி ஓட முடியாது சார் வண்டி எதுவும் போட முடியாது உடனே அவர் என்ன சொன்னார் எந்த பதிலும் சொல்லலை ஒரு பதிலும் சொல்லலை நான் பாட்டு இருந்தேன் நான் பாட்டு என்னுடைய கடமையை செய்யணும் பைக்கில் போனேன் எல்லாத்தையும் செக் பண்ணிணேன் இது ஏடிஜிபி என்ஃபோர்ஸ்மெண்ட் சார் வரைக்கும் தெரியும் பனிரெண்டாம் தேதி நான் பைக்கில் போய் செக் பண்ணுது போட்டோ போட்டுது எல்லாம் தெரியும் ஆனால் இந்த நிர்வாகம் என்ன சொல்லுது எஸ்பி சார் என்ன சொல்கிறாங்க நாங்கள் சிஎம் பந்தபஸ்துக்காக நாங்கள் எடுத்துக்கிட்டோம் இந்த வண்டியை என்கிட்ட கேட்டது எதுக்கு மெய்யநாதன் மினிஸ்டருக்காக வண்டியை கேட்டீங்க ஆனால் சிஎம் பந்தபஸ்துக்காக வண்டி எடுத்துனு சொல்லிவிட்டு எனக்கு வண்டியே கொடுக்காம நான் வந்து வண்டி இல்லாமல் பைக்கில் தான் மூவ் பண்ண எல்லாருக்கும் தெரியும் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு யூனிஃபார்மில் பைக்கில் தான் போனேன் என்னோட டிரைவர் இருந்தார் அதன் பிறகு அதன் பிறகு நான் பந்தோபஸ்ல எனக்கு கண்டிஜன்சி கான்வாயில பைலட்டா போடுறாங்க அதாவது முதலமைச்சர் ஆனர்பல் சிஎம் அவங்களுக்கு வந்து ஒரு தனி வாகனம் இருக்கும் பைலட் இருக்கும் அது தனி இது வந்து இரவு நேரங்கள ஏதாவது எமர்ஜென்சியா போறாரு அப்படின்னு சொன்னா இந்த கண்டிஜென்ட் பைலட் நான் மைக்கில கூப்பிட்டு சொல்றேன் பதிவு பண்ணிருக்க வாட்ஸ்அப்லயும் அதிகாரிகளுக்கு பதிவு பண்ணிருக்கிற எனக்கு வாகனம் இல்ல வாகனம் கொடுங்கன்னு ஏற்கனவே என்கிட்ட இருந்த வாகனம் பிடுங்கப்பட்டது எனக்கு இப்போ மதிப்பு தெரிவிக்கிறாங்களே ஐயா அவர்கள் இப்போது வண்டியை புடுங்கல அவர்கிட்ட தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே அப்போது எப்படி திருச்சி வாகனம் என்கிட்ட வந்துடுச்சு எல்லாம் கவனமாக இருந்துக்கங்க திருச்சியிலிருந்து ஒரு வாகனத்தை எனக்கு கொடுக்குறாங்க எஸ்காட்டுக்கு அன்றைக்கி நைட்டுக்கு கொடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு முழுதும் அடுத்த நாள் காலையில் முழுதும் அந்த கால்வாயில் இருந்துட்டு ரெண்டு நாள் ஓட்டின பிறகு அந்த வண்டி வாங்கிட்டாங்க வண்டி வாங்கின பிறகு அதுக்கப்புறம் அந்த அதிகாரி சொன்ன அதிகாரி நம்ம மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் எனக்கு வந்து வண்டியே குடுக்கல நான் வந்து இன்னைக்கு காலையில கூட மைக்கில் கூப்பிட்டு கேட்கிறேன் சார் எனக்கு வண்டி வரல நான் நடந்துதான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆபீஸ்க்கு நான் என்னால் பைக்கில் போக முடியல நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பைக்ல டிராவல் பண்ணதுல பேக் பெயினா இருக்கு எந்த விதமான பதில் இல்லை கண்ட்ரோல் கூப்பிட்டு சொன்ன மைக்கில் எந்த விதமான பதில் இல்லை நான் நடந்தே வந்தேன் நான் யாருக்கிட்டயும் எந்த ஒரு நிருபர்களும் யாருக்கிட்டேயும் நான் சொல்லலை இப்போதான் நான் சொன்னேன் உண்மையே நான் சொல்றேன் நான் பிரெஸ் மீட் இப்போதான் நான் கூப்பிட்டேன் உங்களை நான் கொடுக்கணும் வேற வழி இல்ல காலத்தின் கட்டாயம் இது இது கொடுத்துதான் உண்மை வெளிச்சத்துக்கு என்ன டிசிப்ளின் எடுக்க போறீங்க எடுத்துட்டு போங்க ஒன்னு பிரச்சனை நேர்மைக்கு ஒரு சவால் இட் பி ஆனஸ்டிக்கு என்னுடைய நேர்மைக்கு என்னுடைய இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான் செஞ்ச பணிக்கு பதினோரு மாசம் நான் இந்த மாவட்டத்தில் செஞ்ச பணிக்கு அப்படிதான் என்ன சஸ்பெண்ட் பண்ண பண்ணிட்டு போங்க நோ ஆனா இதுக்கு பின்னாடி ரெண்டு உயரதிகாரிகள் இருக்கிறாங்க இதெல்லாம் அந்த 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 தெரியும் ரெண்டு உயர் அதிகாரிகள் ஒன்னு உணவு பிரிவு அதிகாரி ஐஜி திரு செந்தில் நாதன் செந்தில் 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 வேல் ஐபிஎஸ் அதர் ஒன் ஆபிசர் ஏடு ஜிபி டேவிட் ஆசீர்வாதம் இந்த ரெண்டு பேர் சொல்றது கூட எனக்கு நான் கூசுது கஷ்டம் போலீஸ்ல ரொம்ப கஷ்டம் நாங்க எங்களை மாதிரி அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும் நாங்க எங்களை எஸ்பி மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுறாரு இப்படி வரல காமிச்சு இப்படி இருக்கிற வர வளைஞ்சு போகணுமா வரையிலனா உடச்சிருவாங்களா எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது நேர்மைக்கு விடும் சவால் உடைச்சிருவாராம் ரெண்டாவது ஏன் இதெல்லாம் நமக்குள்ள பெருசாக்குறீங்க இதெல்லாம் அப்படியே போங்க அப்படியே போங்க உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா பண்ணுங்க எவ்வளோதான் பண்ண முடியுமோ பண்ணுங்க ஆனால் இந்த கருப்பாடுகள் அந்த ஆய்வாளர் பாலச்சந்திரன் ஒருத்தருக்கிறார் மணல் கொள்ளை புரோவிஷன் ஃபண்டர்ஸ் கிட்ட எல்லாம் படத்தை பறிக்கிறாரு நிறைய பேரை பொய்யான ஒரு எஸ்பிக்கு தெரியுமோ தெரியாத நிறைய பேர் மேல பொய்யா கொடுத்து மாட்டேங்கிறார் இந்த டிஸ்ட்ரிக்டை எல்லாரையும் விசாரிக்கிட்டோம் பொதுமக்களை விசாரிக்கிட்டோம் அவர் ஒரு நேர்மையற்ற ஒரு அதிகாரி அது எஸ்பி இன்ஸ்பெக்டர் அவர் தவறான தகவலை எஸ்பிக்கு சொல்றாரு என்னமோ அது ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இரநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் வழக்கு பதிவு பண்ணிருக்கேன் எழுநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் எங்களை மாதிரி அதிகாரிகளை ஒரு இது பண்ணி ஆகணும்னா எப்படி பண்ணணும் நேர்மையா வேலை வாங்கணும் வேலை வாங்குறதை உத்துக்கு எங்களை பனிஷ் பண்ணுறீங்க ஒரு தவறான ஒரு போடாதீங்கன்னு பிரச்சனை சொல்லி அப்போ வந்து உங்களுக்கு இந்த நியூஸ் எப்படி வந்தாலும் சரி அது தவறா தவறு உண்மை இந்த நிர்வாக சீர்கேடு மயிலாடுதுறை மாவட்டத்துல இது போன்ற ஒரு எஸ்பி இது போன்ற எஸ்பி இன்ஸ்பெக்டருங்க இருக்கிறவருக்கும் காவலர்களுக்கு அனைவருக்கும் பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்லை பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்லை இந்த ரெண்டு அதிகாரிகள் உடனடியாக மாற்றப்படணும் நான் சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும் ஆனா நான் ஒன்னு சொல்றேன் இப்போ கடைசியா ஒன்னு சொல்லியிருக்கேன் இந்த அரச நெருக்கடி ஆக்கிறதுக்கு காரணமே உயர் அதிகாரிகள் தான் கீழ் புரியும் அதிகாரிகள் கிடையாது ஆனரபிள் சிஎம் அவங்களுடைய அரசு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா இந்த அரசு கெட்ட பேர் கொண்டு போகிறதே யாருன்னா இந்த மாதிரி அதிகாரிகள் தான் இந்த மாதிரி அதிகாரிகள் அந்த ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதா தெரியல மனித உரிமை ஆணையத்தில் நாங்கள் வேலை செஞ்சிருந்தது எங்களை பழி வாங்குறாங்க இப்பயும் பழி வாங்குறாங்க ஏன்னா இருபது பெட்டிஷன் கொடுத்துட்டேன் என்னை சென்னைக்கு மாற்றுதல் பண்ணுங்க என்னால் இங்கே வேலை செய்ய முடியல

நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு யாரு நான பைத்திக்கார வண்டியில இருக்குது எனக்கு வண்டியில போவேனா இல்ல நடந்து போவேனா உங்ககிட்ட இந்த கேள்வியை விட்டுறேன் வண்டியை புடுங்குது இல்லாம நேர்மையற்று கேட்டா இந்த ஏசிய சொல்றாங்க மேல ஒரு ஏசி இருக்குல வாங்கிருக்கேன் லஞ்சத்துல வாங்கணும் சொன்னா தூக்கு போட்டு சத்துருவாங்க தூக்கு போட்டுக்கிறேன் இதே இடத்துல தூக்கு போட்டுக்கிறேன் நான் கை விட்டு சொன்னா இதே இடத்துல தொங்கி போட்டு தூக்கு போட்டுக்கிறேன் என் போலீஸ் எல்லாம் விசாரிங்க எல்லாரையும் விசாரிக்க நேர்மையான வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் இது ஒரு உதவி ஆய்வாளர் இங்க நான் கஷ்டப்படுறனால எனக்கு வந்து ஐயா இது இருக்கட்டும் இந்த ரூம்ல இருந்து கொடுத்தாரு விசாரிங்க மிரட்டி காட்டுறீங்க என்ன இது மாதிரி நீங்க கொள்ள அடிக்கிறீங்க நீங்க எல்லாம் ரகல பண்றீங்க நீங்க உங்களுக்கு பணம் கொடுக்கலன்றதுக்காக இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க என்ன என்ன மாதிரி எவ்வளவு அதிகாரிகள் மன குமுறலோடு இருக்கிறாங்க இதுவே இதுவே கடைசியா இருக்கட்டும் என்ன நீங்க சஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க என்ன ஒன்னா பண்ணிக்கோங்க ஐ எம் லீஸ்ட் பாதர்ட் பிகாஸ் உண்மை ஜெயிக்கும் நான் நினைக்கிறேன் ஆனரபிள் சிஎம் இதை உண்மையிலே எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கணும் எங்களை மாதிரி அதிகாரிகள் தண்டிக்கிறதுலாம் தவறு என்ன காரணம் உண்மையை நாங்கள் வேற வழி இல்ல எங்களோட உயர் அதிகாரிகிட்ட சொல்ல முடியல நம்ப முடியல என்ன கேள்வி கேட்பீங்க தெரியுமா ஏன் டிஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா ஏன் ஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா ஏடிஜி கிட்ட சொல்லக்கூடாது எல்லாருக்கும் தெரியும் யாரும் நடவடிக்கை எடுக்கல ஒரு ஏழு நாட்களா பத்தாம் தேதியிலிருந்து இன்னிய வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்ல போறான் நடந்து போறான் கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்ல எங்க போய் நிக்கிறது இப்போ கூட பாருங்க என் பக்கத்துல யாரும் இல்ல இல்ல ஏன்னா இது டிபார்ட்மெண்ட் கோட் ஆஃப் கான்டாக்ட் கேட்டா கோட் ஆஃப் சொல்வீங்க சொல்றீங்க தான் பாருங்க ஒரு போலீஸ் வந்து நிக்க மாட்டாங்க இதுதான் உண்மை என்னோட போட்டோ எல்லாமே சஸ்பெண்ட் ஆகுறா என்னோட போட்டோ என் போலீஸ் யாரும் இருக்க கூடாது ஆனா இந்த அதிகாரிகளை கேள்வி கேட்கணும் செந்தில் வேலன் ஐபிஎஸ் டேவிட்சன் ஏடிஜி லான் ஆர்டர்

உங்ககிட்ட விட்டுற நீங்க நல்லது எனக்கு சொல்லுங்க அதாவது நானு மனித உரிமை ஆணையத்துல அவர் ஆனரபிள் சிஎம் உங்களுக்கு ஒரு அன்பான ஒரு பணிவான வேண்டுகோளை வச்சிருக்கேன் நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க ஆனா ஏனோ உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் தெரிய மாட்டேங்குது நான் ஐயா கிட்ட ஒன்றே ஒன்று சொல்றேன் நானு சில அதிகாரிகள் உங்க உங்களோட என்னுடைய உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல மனித உரிமை ஆணையத்தில் வேலை செஞ்சு போயிட்டு எனக்கு நானு நவம்பர் மாசம் வந்தேங்க சார் நல்லா புரிஞ்சுக்கங்க சார் நானு நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்தங்க சார் சார் நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இங்க மயிலாடுதுறைக்கு வந்தங்க சார் நான் வந்து சம்பளத்துல வேலை செய்யறேன் சார் வேற எதுலேயும் வேலை செய்யல சார் ஆனா சார் மார்ச் மாசம் இருக்கும் சார் எனக்கு சம்பளம் போடல சார் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி பெட்டிஷன் கொடுத்துட்டேன் சார் எஸ்பி கிட்ட எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டேன் சார் நாலு மாதம் சம்பளம் போடல சார் சம்பளம் போடலையா சார் நான் என்ன பண்ண இப்போ இன்னைக்கு வந்து உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு நிக்க முடியும் நிக்க கூடாது எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு வேலை செஞ்சேங்க சார் செய்யும் பொழுதுங்க சார் ஒண்ணு பண்ணாங்க சார் நான் மனநிலைக்கு பிஆர்எஸ் கொடுத்துட்டேன் சார் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் எனக்கு இன்னும் ஏழு வருஷம் இருக்குது சார் ஏழு வருஷம் இருக்குதுங்க வேலையே வேண்டாம் எனக்கு கொடுத்துட்டேன் சார் அரசாங்கமும் என்னை மூணு இதில் விசாரிப்பாங்க விஜிலன்ஸ் எஸ்பிசிஐடி சிபிசிஐடியில் மூணு இடத்துல விசாரிப்பாங்க அதிகாரிகளை விசாரிச்சு நல்ல கருத்து இருந்துச்சுன்னா பிஆர்எஸ் கொடுத்துருவாங்க எல்லாத்துலேயும் விசாரிச்சு என் மேலே எந்த விதமான குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லி எனக்கு வந்தவுன பிஆர்எஸ் கொடுக்கறதுக்கு ஏப்ரல் மாதம் ஏப்ரல் முப்பது போக வேண்டியது ஏப்ரல் ஒன்று போக வேண்டியது மார்ச் மாதம் எனக்கு தேதி வந்தவுடனே மாவட்ட அதிகாரி எஸ்பி அவங்க இதே எஸ்பி அவங்க கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி வேண்டாம் போகாதீங்க இருங்க சொல்லி அப்புறம் எங்க குடும்பங்கள்லாம் சொல்லி நான் இது ரெண்டாவது செகண்ட் இன்னிங்ஸ் நான் போயிட்டு இருக்கேன் டிஆர்எஸ்ஸே கொடுக்க போனேன் நான் அப்படிலாம் போன அதிகாரியே இன்னைக்கு என்னை வந்து டார்ச்சர் டு தி கோர் நீ ஏன் பிஆர்எஸில் போய் வாங்கணும் பென்ஷன் வாங்கணும் பென்ஷன்லாம் வாங்கக்கூடாது நீ சஸ்பெண்ட் ஆகணும் என்ன இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திய வச்சது யாரு யாரு இந்த எஸ்பி இந்த இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்னு சொல்கிறதுக்கே லாக்கி இல்லாத ஒரு நபர் அவரு அவரை சொன்னால் எனக்கே அசிங்கம் நான் மேலே இருக்கிற அதிகாரிகளை தான் சொல்லணும் ஏடிஜி லான் ஆர்டர் எஸ்பி இந்த மூணு பேர் கூடுதலாக எஸ்பி இன்ஸ்பெக்டர் இவங்க தான் இந்த இடத்துல நின்று பேட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும் இது வந்து எவ்வளோ இதாகும்னு எனக்கு தெரியும் போலீஸ் கார்ட் அண்ட் ரூல்ஸில் இது வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறு தெரியும் தெரியாமல் நான் பேசல பட் வேர்ல்ட் ஷுட் வாண்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் அவர் ஆனரபிள் சிஎம் ஷுட் டு அண்டர்ஸ்டாண்ட் இட் வான் டு டேக் ஆக்ஷன் அகென்ஸ் திஸ் திஸ் ஆஃபீஸர்ஸ் தேர் ஆல் மேக்கிங் யஸ் டுங் யஸ் தேர் மேக்கிங் ப்ரொவோக்கிங் அண்ட் இட் லீட்ஸ் டு திஸ் இதனாலதான் நான் வந்து இங்க நிற்க வேண்டிய சூழ்நிலை வேற வழி இல்ல சார் அதனால ஆனரவர்கள் சிஎம் அவங்கள வந்து மன்றாடி வேண்டிக்கிற தயவு செய்து இதை விசாரிங்க இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் இருக்கிற வரைக்கும் எங்களா மாதிரி அதிகாரிகள்லாம் தண்டிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எங்கெங்க என்னாச்சு ஆச்சு சாத்தாங்குளம் வழக்கு மேலதிகாரிகள் உத்தரவு கொடுத்து தவறான உத்தரவு கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு அனைத்து போலீஸ் குடும்பமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அவங்க பண்ணது தவறு போலீஸ் பண்ணது தவறு இல்லைன்னு சொல்லல ஆனா அவங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் யாரு இந்த மாதிரி உயர் அதிகாரிகள் தவறான ஒரு இது தான் இதே ஐஎஸ்பியும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு இங்க ஸ்பெஷல் டீம் வச்சுக்கிட்டு துட்டு வாங்கிட்டு இருக்கிறார் அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் ஸ்பெஷல் டீம் யார் யாருன்னு அவங்க மேலதிகாரி விசாரிச்சா தெரியும் நான் எந்த விசாரணைக்கும் நான் வந்து கோஆபரேட் பண்றேன் ஆனா விசாரிக்காமையே இவங்க ஒரு பதில் அறிக்கை கொடுக்கறது தவறு கண்டிக்கத்தக்கது அதனால உண்மையா உங்ககிட்ட விட்டுறேன் நீங்க என்ன உடனால பண்ணுங்க தேங்க்யூ